வீடியோவுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இந்த வீடியோ பார்த்துட்டு தென்றல் பாரதி யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அண்டர்வேர் வரையிலும் ஆராய்ச்சி பண்ண வேணாம். இந்த வீடியோ ஜஸ்ட் ஃபார் கண்டென்ட். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Thendral Barathi photography. இந்த வீடியோவில் ஒரு எடிட்டிங் சம்மந்தமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுவரையிலும் இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் நம்ம சேனல் அப்லோட் ஆனது இல்லை. பட் பரவாயில்ல, ஏன்னா ஒரிஜினாலிட்டி என்ன, எடிட்டட் என்ன அப்படின்றத கம்பேரிசன் பண்ணி கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் என்ன அப்படி அப்படின்னா, இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இதுதான். இந்த ஒரு நியூஸ் நேற்று வந்து ரொம்ப பிரபலமாக நிறையா பேர் போட்டிருந்தாங்க. நிறைய சேனலில் நிறைய மீம் பேஜஸ்லாம் வந்து இது போட்டிருந்தாங்க. அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு முட்டாள், அவர் வந்து ஒரு டாக்டர் கிடையாது, பாரு ஸ்டெத்தை எங்கே வச்சிருக்காரு பாரு, இங்கே வச்சுட்டு ஒரு பையனுக்கு வந்து செக் பண்ணுறாரு, இதெல்லாம் வந்து எந்த வகையில் நியாயம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதுவும் இந்த குறிப்பிட்ட ஒரு போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம creative and investigative journalist Mukhtar அவர்கள் போஸ்ட் பண்ண போஸ்ட். இந்த போஸ்ட் முக்தார் தான் போஸ்ட் பண்ணியிருப்பாரா அப்படின்றது எனக்கு தெரியல. அவரோட அட்மின் கூட போஸ்ட் பண்ணியிருக்கலாம். இதில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த போஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் கமெண்ட்லாம் போய் பார்க்கும்போது இதில் ஒரு போஸ்ட் இருந்துச்சு. இதுதான் அந்த போஸ்ட். இந்த கமெண்ட், இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இது எடிட், இது ஒரிஜினல் அப்படின்னு இருந்துச்சு. இதை சில பேருக்கு பார்த்துட்டு இந்த மாதிரி எடிட் பண்ண முடியுமா அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. இது எடிட்டாக ஒரிஜினலாக, இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறதுல நம்ம ஒரு விஷயத்தை வந்து கவனிக்கணும். அது என்ன அப்படின்னா, இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க இந்த பிக்சரையும் ரைட் ஹேண்ட் சைடு இருக்க இந்த பிக்சரையும் நீங்கள் கம்பேர் பண்ணணும். கம்பேர் பண்ணும்போது இதில் இருக்கிற இந்த ஃப்ரேம், இதில் இருக்கிற இந்த மக்கள், இதில் இருக்கிற இந்த ஜனங்கள் எல்லாம் எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடில் அப்படியே பிளேஸ் ஆகிட்டு இந்த ஸ்டெத்து மட்டும் பிளேஸ் ஆகி இருந்துச்சு, சேஞ்ச் ஆகி இருந்துச்சு அப்படின்னா இது ஏதோ பண்ணியிருக்காங்க, மார்ஃபிங் பண்ணியிருக்கலாம், எடிட் பண்ணியிருக்கலாம், கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த ஃப்ரேமும் இந்த ஃப்ரேமும் வேறு டைரக்ஷன். அதே மாதிரி இதில் இருக்கிற அந்த மக்கள், இதில் இருக்கிற அந்த மக்கள் க்ரௌடை பாருங்களேன், இதுவும் இதுவும் வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையனோட ஃபேஸு எல்லாம். அப்போ இந்த மாதிரி எப்படிடா ஒருத்தனால எடிட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. அப்போது இது என்னதான் நடந்திருக்கு அப்படின்றத நான் தேடி பார்க்கும்போது இதில் இன்னொரு விஷயமும் இருந்துச்சு. அது என்னன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். அது முக்தாருக்கு ஒரு என்னோட பதிலாக இருக்கலாம், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றது. பட் இது எடிட்டடா இல்லையா, இது எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுவும் இது ஃபோட்டோ தானே, ஃபோட்டோ எடிட் பண்ணிடலாம் இல்லையா. இப்போ உங்களுக்கு இன்னொரு கண்டென்ட் காமிக்கிறேன், இது இன்னும் ஷாக்காக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு வீடியோ, ரைட் ஹேண்ட் சைடு ஒரு வீடியோ, ரெண்டுமே சேம் பிளேஸ் சேம் இடத்துல எடுத்தது தான், அதே கடலூரில் எடுத்தது தான், அந்த நிவாரண முகாமில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க வீடியோவில் பாருங்கள், அன்புமணியோட காதில் ஸ்டெத்து இருக்குது, இருக்கா? அதே பையனா, அதே க்ரௌடா? அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு வீடியோ பாருங்கள், ஸ்டெத்து இல்லை, அதே பையன், அதே க்ரௌடு, அதே வீடியோ. பாருங்கள், இந்த நபர் இங்கே நிற்கிறாரா? எல்லாமே சேமாக இருக்கா? என்னடா இது ஒரே வீடியோ ஆனால் கண்டென்ட் வேறு வேறையாக இருக்கே, அப்போ வீடியோவில் கூட இந்த மாதிரி எடிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ரியாலிட்டி என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அப்போ என்ன அப்படின்னா, விஷயம் ஒன்று தான், நடந்திருக்கிற சம்பவம் ஒன்று தான், ஆனால் ஒரு மீடியா நினச்சா ஒரு விஷயத்தை எப்படி நம்மக்கிட்ட போர்ட்ரேட் பண்ணலாம், நாம் எப்படிலாம் திசை திருப்பப்படுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட டேக்அவே. இந்த வீடியோவில் வந்து அன்புமணி யார், முக்தார் யார், அன்புமணி என்ன நல்லவனா கெட்டவனா, இதெல்லாம் நமக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த வீடியோ போடுறதால நான் வந்து நிறைய கண்டென்ட், இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான், இது மாதிரி ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது, நிறைய விஷயங்கள் பார்ப்பேன். நான் வந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கும்பல் கிளம்பி வந்துடும், டேய் நீ அவனா இவனா அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லி பர்சனலாம் பற்றி பேசுவானுங்க. நீ யார் தெரியுமா, உங்கள் அப்பா யார் தெரியுமா, நீ என்ன அது இது இதெல்லாம். அதனாலவே நிறைய கண்டென்ட் நம்ம தவிர்த்துருக்குறோம். இருந்தாலும் ஒரு எடிட்டிங் சம்மந்தமான ஒரு விஷயம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ஒரு நியூஸ் சேனல் எந்த மாதிரி ஒரு விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணுது அப்படின்றத சொல்லணுன்றது தான் இந்த வீடியோட நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டெத்து வச்சிருக்கிற இந்த வீடியோ இருக்கு இல்லைங்களா, இந்த வீடியோ மட்டும் கட் பண்ணி கொண்டு வந்து முக்தாரோட அந்த கமெண்டில் வந்து ஒருத்தர் நேற்று போட்டிருந்தாரு. அதை பார்த்து தான் ஆக்சுவலாக நான் வந்து இதை தேட ஆரம்பித்தேன். இந்த கமெண்டில் போட்டிருந்தாரு. ஆனால் இப்போ அந்த வீடியோவோட கமெண்ட்டே இங்கே இல்லை, டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. இது முக்தார் பண்ணாரா இல்லை அட்மின் பண்ணாரா அப்படின்றது தெரியல. பட் ஒரு விஷயத்த ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னும் போது அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது ஒரு நியூஸ் சேனல் வந்து சொல்லணும். இல்லை அவர் வந்து ஸ்டெத் இல்லாமல் தான் எடுத்திருக்கிறாரு, ரெண்டுமே உண்மைதான். இந்த ஸ்டெத் இல்லாமல் பண்ணியிருக்கிறதும் உண்மைதான், ஸ்டெத்தோட பண்ணியிருக்கிறதும் உண்மைதான். அது ரெண்டுத்தையும் உங்களுக்கு கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ காமிக்கிறேன். பட் அதை வந்து இந்த சேனல் இந்த பேஜ் வந்து அதை டெலீட் பண்ணுறது அப்படின்றது எந்த வகையில் நியாயம்? அதுவும் இல்லாமல் மேலே வந்து இப்படி ஒரு பதிவு போட்டுட்டு, அதாவது காரி துப்புங்கள் அப்படின்னு ஒரு லைனை போட்டுட்டு கீழே ஒருத்தர் வந்து அதுக்கு ஒரு ஆதாரத்தை போஸ்ட் பண்ணுறாருன்னும் போது அதை வந்து டெலீட் பண்ணுறது எந்த வகையில் நியாயம்? சரியா சரியில்லையா அப்படின்றத அது உங்களோட கருத்து கணிப்பு நான் விட்டுறேன். இங்கே உண்மையாக நடந்தது என்ன அப்படின்றதே உங்களுக்கு ஒரு வீடியோவை இப்போ நான் காமிக்கிறேன், அதையும் கொஞ்சம் பாருங்கள். This video sponsor by Chanakya T V. இப்போ இதுக்கு வேற ஒரு முட்டு கொடுப்பானுங்க, டே நீ சாணக்கியாவுக்கு சொம்பு தூக்குறியா அப்படின்னு. எப்பா சாமி, சத்தியமாக அவருக்கு நான் சொம்பு தூக்கவே மாட்டேன். ரெண்டு பேருமே கிரியேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்டு தான், நல்லா பயங்கரமாக பண்ணுவாங்க. முக்தாரும் சரி அண்ணன் சாணக்கியாவும் சரி நல்லா பண்ணுவாங்க. பட் நமக்கு எது தேவையோ அந்த கருத்தை மட்டும்தான் எடுத்துக்கணும், தேவையில்லாதெல்லாம் எடுத்துக்கூடாது. மொத்தமாக ஒருத்தவங்களை சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு இது ஒரு ரியல் எக்ஸாம்பிள். எனக்கு இந்த வீடியோ வேறு ஏதாவது சேனலில் வேறு ஏதாவது நியூஸ் சேனலில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைச்சிது. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய டெம்ப்ளேட் நடு நடுவில் அங்கங்கே விளம்பரம் ஆட் அது இதுன்னு போட்டு அந்த ரியல் கண்டென்ட்டே மறைச்சிருந்தாங்க. ஈவன் நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணும்போது நியூஸ் எயிட்டீன் பாலிமர் எல்லாத்துலேயுமே அந்த இது இருந்துச்சு. ஆனால் என்னென்னா அதில் வந்து அங்கங்கே நிறையா அந்த வாட்டர் மார்க்லாம் இருந்ததால் அண்ணனோடது கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் கிளியராக இருந்துச்சு சாணக்கியால். அதனால் சாணக்கியாவிலேருந்து அந்த கிளிப்பை நான் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவுக்கு கிரெடிட் கோஸ் டு சாணக்கியா. நம்ம வேணால் கீழே சப்டைட்டில் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவர் வந்து முன்னாடி வந்து நிறையா பேசுகிறாரு, நிறையா பேசிட்டு அது என்ன கண்டென்ட்றதை நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. இங்கே தான் வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணுறாரு. உட்காந்து தான் வந்து அவர் செக் பண்ண ஆரம்பிக்கிறார். நிறைய பேருக்கு உட்காந்து செக் பண்ணுறாரு, எல்லாருக்கும் உட்காந்து தான் அவர் செக் பண்ணிக்கிட்டே வராரு. அதுவும் பாருங்கள், இந்த கடைசியில் தான் சில விஷயங்கள்லாம் வரும். இப்போ இந்த பாட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு மிஷின்லாம் வச்சு செக் பண்ணுறாரு. இது ஆக்சுவலாக பிபி மிஷின் நினைக்கிறேன், இதெல்லாம் வச்சு செக் பண்ணுறாரு. இப்போ இந்த பாட்டி செக் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பையன் வரான். அந்த பையன் வரும்போது இந்த பாட்டி வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாட்டியை வந்து செக் பண்ணி அனுப்புகிறாரு. பாருங்கள், இந்த சீக்வன்ஸ் தான். இப்போ வந்தோடனே பாருங்கள், அந்த பையன் வந்துட்டானா இங்கே நிற்கிறான். இந்த பையன் இங்கே நிற்கிறான். இந்த பையன் வந்து கிட்ட வரான், அவனுக்கும் செக் பண்ணணும்னு சொல்லி வந்து நிற்கிறான்.
நிற்கும்போது கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்கிறதால அந்த பாட்டி வெளியில் வர முடியல. இங்க பாருங்கள், இந்த சீன் வரும்போது பாட்டி வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பியை வெளியில் வர சொல்லிடுறாங்க. செக் பண்ண முடியாமல் போயிடுது. இந்த தம்பி வெளியில் வந்துடுறான். அதோட அன்புமணி வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி எந்திரிச்சிடுறாரு. அவர் எந்திரிச்சிடறாரு பாருங்கள், இந்த சீக்வன்ஸுக்கு அப்புறம் அவர் எந்திரிச்சிடறாரு. அந்த மனுலாம் வாங்கிட்டு அவர் எந்திரிச்சிடறாரு. எந்திரிச்சு அவர் வெளியில் போகலாம் அப்படின்ற நேரத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை செக் பண்ணலை, அந்த பையனை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையனை செக் பண்ணும்போது இவர் எந்திரிச்சதால மற்றவங்களுக்கெல்லாம் உட்காந்து பார்த்தவர் அந்த பையனுக்கு நின்றுக்கிட்டே பார்ப்பார். பார்த்தீங்களா, அந்த பையனுக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் அவர் எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு அந்த பையனுக்கு நின்றுக்கிட்டே பார்ப்பார். சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நின்றுக்கிட்டே பார்ப்பார். அதுலேயும் இதில் வந்து அந்த வாய்ஸோட கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபன்னியாகவே இருக்கும் அந்த பிளேஸ் வந்து. ஃபஸ்ட்டு அந்த இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டெத் இல்லாமல் தான் செக் பண்ணுறாரு பாருங்கள். ஸ்டெத் இல்லை காதில். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட காதில் ஸ்டெத் இல்லை, தனியாக தான் வச்சிருக்கிறாரு. அப்புறம் செக் பண்ணுறாரு. செக் பண்ணி முடிச்சுட்டு பாருங்கள், அடுத்தது கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப அகைன் என்ன பண்ணுறாருன்னா காதில் வச்சு திரும்ப செக் பண்ணுறாரு. அகைன் பாருங்கள், இர்ரா இர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவனை நிற்க வச்சு திரும்ப வந்து காதில் மாட்டிட்டு அப்புறம் வந்து திரும்ப வந்து திரும்ப அகைன் செக் பண்ணுறாரு. இதுதான் அங்கே நடந்த உண்மை. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முன்னாடி இருந்த அந்த பார்ட், அதாவது ஸ்டெத் இல்லாமல் பண்ண அந்த ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு கும்பல் கத்திக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மீதி இருக்கிற இந்த பாதியை மட்டும் எடுத்துகிட்டு போய் ஒரு கும்பல் கத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி யாருமே பேசுறது இல்லை, பேச மாட்டேன்றாங்க. அவர் ஸ்டெத் இல்லாமல் பார்த்தது தப்பு தான். முன்னாடி அவர் ஸ்டெத் இல்லாமலே வந்து என்ன பார்த்தார் அப்போது அந்த டைமில் ஏன் அவர் மறந்துட்டார் மறந்துட்டார் சரி. ஆனால் அதோட விட்டாரா, அவர் திரும்ப மறுபடியும் ஞாபகம் வந்து திரும்ப அதை கா காதில் வச்சு திரும்ப செக் பண்ணுறாரு. அதுவும் இந்த ஆடியோட அந்த வீடியோ நான் போடுறேன். ஆடியோட கேட்கும்போது என்ன ஃபன்னியாக இருக்குது என்ன அப்படின்னா, இந்த நர்ஸு சொல்லுவாங்க அந்த தம்பிக்கு, இந்த தம்பிக்கு சும்மா பார்த்து விடுங்க, ஸ்டெத்து வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து காதில் காதில் வைக்காமல் பார்த்துட்டு திரும்ப காதில் வச்சு பார்ப்பாரு. அந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு வாங்க.
இருடா கண்ணு, உனக்கு ஒரு செத்து வச்சு பார்க்க சொல்லுவேன், இரு. ஆ, இவனுக்கு ஒரு செத்து மட்டும் வச்சிருங்க.
செத்து வைக்கணுமா?
ஆ, ஃபீவர் ஃபீவர் சிறப்பு சிறப்பு எடுத்துக்கலாம்.
வாடா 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 வாடா.
தம்பி வாடா. ஆ, வரைஞ்செல்லாம் திரும்ப.
எல்லா கவுண்டர்லயும் டாக்டர்ஸ் இருக்காங்க. அந்த கார்டு போட்டவங்க எல்லாரும் எவ்வளவு பிரச்சனை இருக்கோ அந்த போர்டு பின்னாடி வச்சிருக்காங்க பாருங்க.
கேட்டிங்களா? ஆக்சுவலாக வந்து அந்த பையனை வந்து பார்க்கணும், சும்மா வச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறதுக்காக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் ஃபஸ்ட்டு ஸ்டெத்து இல்லாமல் பார்க்குறது யாராவது சொல்லியிருக்கலாம், ஃபோட்டோகிராஃபர்ஸாக இருக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்க யாராக இருக்கலாம், டாக்டர் மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் இர்ரா இர்ரா அப்படின்னு சொல்லி திரும்ப அவர் வந்து வச்சு பார்ப்பார். இதுதான் நடந்தது. பட்டு இதனால் வந்து அவர் பண்ணது சரியாக தப்பா எதுக்கு இவங்க சரியா அவங்க சரியா அப்படின்றதெல்லாம் ஒதுக்கி வச்சுருங்க. ஆனால் நம்ம அந்த டெம்ப்ளேட் பார்த்தோன்னே நமக்கு வந்து ஒரு மைண்டில் ஒரு விஷயம் தோணுச்சு இல்லை, பாத்தியா இதை கூட கவனிக்காம அப்படின்னு. அடுத்தது இந்த ஆஃப்டர் டெம்ப்ளேட் சில பேர் ஷேர் பண்ணுறாங்க, அது ஒரு சில பேர் பார்த்துருக்கலாம். அதை மட்டும் வந்து முட்டு கொடுத்து இது எடிட்டட், முன்னாடி அந்த மாதிரி நடக்கவே இல்லை, அதாவது அவர் காதில் வைக்காமல் பார்க்கவே இல்லை, அவர் காதில் தான் வச்சு பார்த்தாரு, இது எடிட்டடு இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கும்பல். ஆக மொத்தத்தில் இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத மொத்தமாக வந்து கன்க்ளூஷன் எடுத்து அதை வந்து பார்க்கறதுக்கு யாருமே ரெடியாக இல்லை, அதை சொல்கிறதுக்கு யாரும் ரெடியாக இல்லை. கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டு தான் நம்மளை எல்லாமே திசை திருப்பிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் முக்தார் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கமாண்டை டெலீட் பண்ணது. அவரோட அந்த பேஜில் வந்து இந்த கட் பண்ண வீடியோ கொண்டு வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த இடத்துல வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை காதில் வச்சு அவர் பார்க்குற மாதிரி அந்த வீடியோ இருந்துச்சு. ஆனால் அதை டெலீட் பண்ணியிருந்தாங்க. டெலீட் பண்ணும்போது அது எனக்கு என்னடா ஏன் டெலீட் பண்ணணும், அதை அப்படியே விட்டுட்டு போகலாம்ல, மக்கள் ஏதாவது ஒரு கன்க்ளூஷன் வருவாங்க, அவங்களும் ஒரு முடிவுக்கு வருவாங்கல்ல, ஆனால் அதை ஏன் டெலீட் பண்ணணும்? அப்போ வந்து முக்தாரோட நோக்கம் என்ன, முக்தார் என்னத்தை சொல்ல வராரு, முக்தாரோட டீம் அட்மின் டீம் என்ன சொல்ல வருது அப்படின்றது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அப்போது பொத்தம்பதுவா ஒருத்தரை நம்புறது அப்படின்றது எவ்வளோ ஆபத்தானது பாருங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து முழுசாக முட்டு கொடுக்கவும் கூடாது, ஒருத்தவங்களை வந்து அவாய்ட் பண்ணவும் கூடாது. அதுக்காக வந்து முக்தார் தேவையில்ல, நம்ம அண்ணன் சாணக்கியாலாம் தேவையில்ல அப்படின்லாம் சொல்லி நம்ம முடிவுக்கு வரக்கூடாது. தேவையில்லாமல் சாணக்கியா உள்ளே எடுக்கிறேன்ல, பரவாயில்ல. ஏன்னா அண்ணனோட பற்றி பேசணும் அப்படின்னா ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. இது மாதிரி பாலிடிக்ஸ் கண்டென்ட் எவ்வளோ இருக்குங்க, யார் யாரை பற்றி என்னென்னலாம் இவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்க, நம்மளை எப்படி எப்படிலாம் திசை திருப்புறாங்க அப்படின்றது நிறையா இருக்குது. சரி, ஓகே, இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். மக்களாகிய நாம தான் என்ன பண்ணணும், பின்னாடி என்ன நடந்திருக்கும் என்ன இருக்குது அப்படின்றது தெரிஞ்சு புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நல்லது. ரொம்ப எமோஷன் ஆகிட்டு பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கத்தி அவங்ககிட்ட வந்து நான் பெருசா நீ பெருசா, அதில் இப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி டிஎம்கே, பிஜேபி ஏடிஎம்கே, அதாவது பிஜேபி ஒரு கேங்கு, மற்றதெல்லாம் ஒரு கேங் அப்படின்ற மாதிரி அண்ணாமலைக்கு முட்டு கொடுத்து அண்ணாமலை டீம் எல்லாம் ஒரு பக்கம், மோடி டீம் எல்லாம் ஒரு பக்கம், அப்புறம் இந்த டீம் எல்லாம் ஒரு பக்கம்னு சொல்லி அடிச்சுக்கிற அளவுக்குலாம் போகிறானுங்க. வேணாம், யாரும் வந்து இங்கே எவனையும் வந்து கை தூக்கி விட போகிறோம் எவனுமே கிடையாது. கடைசி வரைக்கும் நம்ம இப்படி தான் இருந்தாகணும். அவன் அவன் கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு தான் ஏழு தலைமுறை எட்டு தலைமுறைலாம் வாழுற அளவுக்கு சொத்தை வாங்கிட்டு இன்னமும் நம்மளை போட்டு சாவடிச்சுட்டு தான் இருக்கிறானுங்க. இதுதான் ரியாலிட்டி. அதில் எதுவுமே வந்து எக்ஸெப்ஷன் கிடையாது. டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இன்னும் எந்த கொம்பனாக கூட இருக்கட்டும், சரியா? அதே மாதிரி பொத்தம்புதா ஒருத்தவங்க சொல்கிறத வச்சுக்கிட்டு முடிவுக்கு வராதிங்க. நிறைய பேர் உண்மையாக ஏதாவது பண்ணணும்னு வராங்க, அவங்கள நம்ம சப்போர்ட் பண்ணுறது இல்லை. அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஆனால் வந்து இந்த அரசியல் இப்படி தான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் நிறையா இருக்குது. இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. விட்டால் வள வளன்னு பேசிகிட்டே போகலாம். பார்ப்போம், இது மாதிரியான கண்டென்ட் இனிமேல் போஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை சாமி நீ தயவு செஞ்சு ஃபோட்டோஷாப் மட்டுமே பேசு, ஃபோட்டோகிராஃபி மட்டுமே பேசினாலும் அதை பற்றி பேசலாம்.
இதுக்கு தனியாக சேனல் ஆரம்பிக்கிற ஐடியாலாம் கிடையாது. பேசணுன்னா இங்கவே பேசுவோம், இல்லைனா ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னா வந்து என்னோடய ஐடென்டிட்டியை மறைச்சி நான் தனியாக ஒரு சேனல் ஆரம்பித்து அது வேறு இது வேறு அப்படின்லாம் வந்து பேசணும்னு அவசியம் இல்லை. பாரதி பாரதி தான், இதுதான் பாரதி. பாரதி இங்கவே எதுவாக இருந்தாலும் பேசுகிறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணால் பேசுகிறேன், இல்லைனா வேணாம். ஏன்னா வந்து எல்லோரும் ஃபோட்டோஷாப்காக தான் நான் உள்ளே வந்தேன், நீ என்னடா தேவையில்லாம இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நான் தயார். அதுக்காக தனியாக கண்டென்ட் எடுத்து தனியாக சேனல் ஆரம்பித்து தனியாலாம் போய் பேசணும்னு அவசியம் இல்லை. எனிவே நண்பர்களே, இந்த வீடியோ சம்மந்தமான உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். அடிச்சுக்காதீங்க, தேவையில்லாமல் முட்டு கொடுக்காதீங்க. உண்மை என்ன அப்படின்றத தேடி அலசி ஆராய்ஞ்சு அப்புறம் முட்டு கொடுங்க, வேணான்னு சொல்லலை. ஏன்னா ஒருத்தொருத்தவங்களுக்கும் ஒரு தேவை இருக்குது, ஒரு ஐடியாலஜி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. நம்ம தான் தேவையில்லாமல் முட்டாளாக்கப்படுகிறோம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் உங்களை ஃபோட்டோஷாப் சம்மந்தமான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நன்றி.